சேர்மன் நான். இது வந்து மெடிஷியாவில் வந்து நிறைய எக்ஸிபிஷன் பண்ணிகிட்ருக்கோம். பெரிய எக்ஸிபிஷன் பார்த்திங்கன்னா, அதாவது எங்களோட செக்டார் மெடிஷியாவோட இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேட்டட் பீப்புள்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகிற எக்ஸிபிஷன்னு பார்த்தோம்னா print and pack and இன்ட்எக்ஸ்போ, இந்த ரெண்டு ஈவெண்ட்டும் வந்து ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட்ஸு மெடிஷியாவால் நடத்தப்படுறது. இது வந்து ஆல்டர்னேட் இயர்ஸ், அதாவது ஒரு வருஷம் இன்ட்எக்ஸ்போ நடந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வருஷம் பிரிண்ட் அண்ட் பேக் நடக்கும், அதுக்கு அடுத்த வருஷம் இன்ட்எக்ஸ்போ நடக்கும். அதாவது இன்ட்எக்ஸ்போ வந்து ஒன்ஸ் இன் டூ இயர்ஸ் ஒருக்க இதை வந்து நாங்கள் நடத்துகிறோம். இந்த எக்ஸிபிஷன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து சவுத் தமிழ்நாடு, அதாவது மதுரை அண்ட் டவுன் சவுத் பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த எக்ஸிபிஷன்ஸ் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொண்ட ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும். அதை பேஸ் பண்ணி தான் இதை இது பண்ணியிருக்கோம். இது வந்து ஐடாஸ்கட்டரில் வந்து இதை நடத்துகிறோம். ஐடாஸ்கட்டர் வந்து கிட்டத்தட்ட நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த ஐடாஸ்கட்டர் இருக்குது. அதில் வந்து நாங்கள் வந்து இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த எக்ஸிபிஷன்ஸை வந்து ஹால்ஸ் ஃபுல்லாகவே இது பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்டால்ஸ் வந்து இதில் எக்ஸிபிட்டர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த இரநூத்தி இருபத்தஞ்சி ஸ்டால் ஹோல்டர்ஸும் வந்து எல்லாருமே வந்து மேனுஃபேக்சரர்ஸ், ப்ராடக்ட் சப்ளையர்ஸ், இந்த மாதிரி வேரியஸ் செக்டார்ஸ்லேருந்து வர்றாங்க. இது இன்ஜினியரிங், பிளாஸ்டிக், ரப்பர், எலக்ட்ரிக்கல், இந்த மாதிரி செக்டார்ஸ்லேருந்து மிஷினரிஸ் அவங்களோட டெமோ மிஷின்ஸை வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பிளாஸ்டிக்கு வந்து இந்த ப்ளோ மோல்டிங் வந்து இங்கே மதுரை வந்து ரொம்ப ஒரு நாம் ப்ராமினன்ட் பிளேஸ், அந்த தின்வால் கண்டெய்னர்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ராடக்ட் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே வந்து ஒரு ஹப்பாக இருக்குது மதுரை. அதுக்கு உண்டான மிஷினரிஸை வந்து இங்கே டெமோ மிஷின்ஸாகவே கிட்டத்தட்ட ஒரு மூணு பெரிய கம்பெனிஸ் வந்து இங்கே இது பண்ணுறாங்க. அதே மாதிரி சிஎன்சி லேத் இந்த மாதிரி மிஷின்ஸ், அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸில் இப்போ வந்து ஒரு பழைய ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேருந்து இப்போ எல்லாருமே சிஎன்சி அப்படின்ற ஒரு பிளாட்ஃபார்முக்கு வந்து போகிறாங்க. அந்த மாதிரி மிஷின்ஸை வந்து பார்க்குறப்ப இங்கே மதுரை பீப்புள்ஸும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் மிஷின்ஸ்லேருந்து ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜிக்கு போகிறதுக்கு இந்த பிளாட்ஃபார்ம் வந்து அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற கம்பெனிஸும் வந்து இந்த எக்ஸிபிஷன்ஸில் மிஷின்ஸை வந்து ஃபைனலைஸ் பண்ணால் அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல்ஸ் ஆஃபர்ஸ்லாம் பண்ணுற மாதிரி நாங்களும் அவங்கள்ட்ட போய் பேசிகிட்டு இருக்கோம். அதையும் அவங்க பண்ணி தரேன்னு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பிஸ்னஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னா நாங்கள் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கோடிக்கு இந்த எக்ஸிபிஷன் மூலமாக எங்களோட எக்ஸிபிட்டார்ஸ்க்கு வந்து பிஸ்னஸ் கிடைக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறோம். இந்த பத்து டு பதினஞ்சு கோடி வந்து இந்த இடத்துல இந்த இடத்துல கண்டிப்பாக பிஸ்னஸ் வரும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்த்து தான் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து இந்த ஹாலுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே பண் பண்ணிகிட்டு இருக்காங்க, சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ரிஜிஸ்ட்ரேஷன்றது வந்து ஒரு இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது. ஒரு ஈவெண்ட்டை வந்து உள்ளே வந்து பார்க்குறாங்கன்னா அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி தான் உள்ளே அனுப்புகிறோம். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் இது பண்ணியிருக்கோம். இதை வந்து எங்களோட ஈவெண்ட்டை வந்து Ten times events, Trade India, எங்களோட வெப்சைட்டு, இது மூலமாக நாங்கள் ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். அதில் விசிட்டர்ஸ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்கன்னா ஆன் டைம் வந்த உடனே அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் அவங்க ஃபோன் நம்பர் ஏதாவது சொன்னாலே போதும், அந்த ஃபோன் நம்பரை வச்சு விசி விசிட்டர் ரிஜிஸ்ட்ரேஷனை நாங்கள் ஆன் டைமில் எடுத்து கொடுக்குறதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ because எதனாலனா அந்த இடத்துல வந்து க்ரௌட் இல்லாமல் ஈஸியாக அவங்க வந்து மூவ் ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஈவெண்ட்டில் நாங்கள் பண்ணியிருக்க ஒரு மிகப்பெரிய இது. இந்த ஈவெண்ட்டோட இனாகுரல் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி நடக்குது அங்கே ஐடாஸ்கட்டரில். அந்த இருபத்தொன்னாந்தேதி மார்னிங் வந்து பதினோரு மணிக்கு நம்மளோட எம்எஸ்எம்இ செக்ர செக்ரட்டரி மிஸ்டர் அருண் ராய் வந்து கலந்துக்கிட்டு இந்த ஈவெண்ட்டை திறந்து வைக்கிறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இசை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் சங்கீதா மேடமும் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. அவங்களும் வந்து இது பண்ணிக்கிறாங்க. இது போக நாங்கள் என்ன இது பண்ணியிருக்கோம்னா, ஒவ்வொரு நாளும் மதுரையில் இருக்கிறத மதுரை மற்றும் அதை சுற்றி உள்ள பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியல்ஸ்டில் வந்து இன்வைட் பண்ணியிருக்கோம். சீஃப் கெஸ்ட்டாக இன்வைட் பண்ணுறோம். அவங்களும் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் இன்வைட் பண்ணுறோம். அதனால் வந்து இந்த ஈவெண்ட் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும்ன்றது நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ வேறு ஆமாம் sir,
இது ஆல் ஓவர் தமிழ்நாடு தான் அதுலேருந்து வர்றாங்க இல்லையா? இந்த இரநூத்தி இருபத்தஞ்சு அரங்கு அமைக்கிறவங்க all over Tamil Nadu,
all over Tamil, all over India,
All over India India
all over sorry all over India.
pan India, pan India, pan India sir, pan India.
Ah சரி சரி.
Visitors visitors வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு வர்றாங்க சார்.
visitor வந்து
அது போக கேரளாவிலேருந்து இதில் நிறைய விசிட்டர்ஸ் வர்றதுக்கு
ஆ விசிட்டர்ஸ் இது எப்படி எது அந்த பத்து டு பதினஞ்சு கோடி வர்த்தகம் பண்ணுறது எப்படி சார் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்குள்ள அவங்க யூஸ் பண்ணி அவங்க பொருள் எடுத்து பண்ணிக்குவாங்களா?
சார் சார் இப்போ இது வந்து எப்படின்னா, இப்போ நான் வர்றேன், அந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு மிஷின் தேவைப்படுது. இப்போ நார்மலாக ஒரு மிஷின் பார்த்தோன்னா பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் தான் இருந்தது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் எக்ஸிபிஷன். ஒரு சிஎன்சி மிஷின் எடுத்துட்டோம்னா பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரும். ஸோ அந்த மாதிரி மிஷின்ஸை வந்து அந்த இடத்துல நாங்கள் டிசைட் பண்ணுறப்ப அவங்களோட டெலிவரி பீரியட் இம்மீடியட்டாக கிடைக்கும். அந்த இடத்துல உட்காந்து பேசுகிறப்ப அதுக்குண்டான வாய்ப்புகள், மிஷின்ஸை டெமோ பண்ணி, ஏன்னா இதில் எப்படின்னா இப்போ அதே மாதிரி பிராண்ட் வந்து நாலு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ நான் வந்து நாலு பேரையும் போய் போய் பார்க்கணுன்றது it's very difficult. இப்போ நாலு மிஷின் மேனுஃபேக்சரிங் நான் பார்க்குறப்ப என்னால் டிசைட் பண்ண முடியும், இந்த மிஷின் வந்து குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்றப்ப அவங்களுக்கும் வந்து அது வந்து ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பாக இருக்கும். பார்க்குறவங்களுக்கும் நிறையா சாய்ஸஸ் இருக்கும், எந்த மிஷினை நான் செலக்ட் பண்ணலாம், எது காம்படிட்டிவாக இருக்குது, எது குவாலிட்டியாக இருக்குன்றதை செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். அதனால் இதில் வந்து அந்த பத்துலேருந்து பதினஞ்சு கோடி ரூபா பிஸ்னஸ் ஈஸியாக நடந்துடும் சார். இது வந்து நடந்துடும்
தொழில் முனைவோருக்கும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும்.
டிரான்ஸ்ஃபார்மர்ஸும் வர்றாங்க sir.
தொழில்
சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முனைவோருக்கும் இது ஒரு
அதாவது ஆல்ரெடி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு
இது
இருக்கிறவங்களுக்கு
அப்கிரேட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பாக இருக்கும். புதுசாக வர்றவங்களுக்கு மார்க்கெட்டில் என்ன மாதிரி ட்ரெண்டு இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அந்த பிஸ்னஸில் வர்றதுக்கு
பண்ண முடியும்.
இது போக வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா, மதியானம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸை வந்து விசிட் பண்ணுறதுக்கு நாங்கள் பெர்மிஷன் பண்ணுறோம்.
வாய்ப்பு.
அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து இந்த மாதிரி எக்ஸிபிஷன்ஸை பார்க்குறப்ப அவங்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி ஏன்னா படிக்கிறத காட்டிலும் நேராக பார்க்குறப்ப அவங்களுக்கு ஒரு அனுபவங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக மதியானம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் எங்கள்கிட்ட ப்ரியர் அப்பாயின்மெண்ட் அந்த காலேஜிலேருந்து நாங்கள் இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்து அவங்களையும் அலோவ் பண்ணுறோம் சார். இது வந்து இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட், ஆமாம், engineering, I T I, polytechnic, engineering
இன்ஜினியரிங் அந்த மாதிரி அவங்க students.
Third and fourth year, third and fourth இது வரைக்கும் எவ்வளோ பேர் ரெஜிஸ்டர்
college, third and fourth year.
சார், ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டுமே கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரம் பேர் வந்து எங்களுக்கு வெப்சைட்லேயே ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து ஃபுட்பால் எதிர்பார்க்குறது வந்து பதினையாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த எக்ஸிபிஷனை வருவாங்கன்னு பார்க்குறோம். ஹோல் தமிழ்நாட்டிலேருந்து ப பண்ணிகிட்ருக்கோம். இதை வந்து ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இது மூலமாக இன்வைட் பண்ணுறதுக்காக எல்லாத்தையுமே இது பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி மதுரையில் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்கோம், பஸ் போர்டிங் பண்ணியிருக்கோம், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம் சார்.